அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு களத்தில் இறங்கிவிட்டான் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு. இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு லாபத்தில் அமர்ந்திருப்பது அஷ்டம சனியின் பாதிப்பை குறைத்து நிறைந்த முன்னேற்றத்தை கடகராசிக்காரர்களின் வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எந்த நிலையில் சஞ்சரித்தாலும் நன்மையை தவிர தீமையோ தோஷத்தையோ ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் ஒன்பது கிரக நிலைகள்ல குரு மட்டும்தான் தோஷமற்றவர். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக திகழக்கூடியவர் அவர் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் நுழைகிறாருங்க குரு. இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது என்று பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளன. ஏனென்றால் பொதுவாக குரு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முழு சுப கிரகமாக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்று இருக்கும்போது அவரால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அப்படிப்பட்ட அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பையும் நிறைந்து கொடுப்பாருங்க. இந்த ஆறு இடங்கள்ல அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட பரிகாரம் மூலம் அவற்றை நிவர்த்தி செய்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் குரு ஜென்மம் மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு ஆகிய இந்த ஐந்து இடங்கள்ல அமர்ந்திருக்கும் போது ஜென்மத்தில் இருக்கும் போது மட்டும்தான் சற்று சிரமம் அதீதமாக இருக்கும். ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது ஜென்மத்தில் குரு இருக்கும் போது மட்டும்தான். இவங்களுக்கு அப்படி சில சூழ்நிலையில குரு நன்மை செய்ய இயலாத ஒரு அமைப்பில் இருக்கும் போது அது பகை கிரகமான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் வெகுவளவில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் சஞ்சார அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தான் குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்று உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்துல மிகவும் அபரிவிதமாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை மிகவும் வலுவாக தனது சுப பார்வையால் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்கள் மூலமாக பார்க்கிறாருங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு இடங்கள்ல குருவின் சுப பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் மிக அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. குருவிற்கு சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. குரு புதனையும் சுக்கிரனையும் தனது பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. அது மட்டுமல்லாது ஒன்பது கிரகங்களில் பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். தனது பார்வையில் மற்றவர்களை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட மற்ற எவருமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதால் தான் அவர் வானியலின் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. ஜோதிடத்தின் தலைவன் என்றும் மிக வலுவான மனித வாழ்வுல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் குரு பெயர்ச்சியானது மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு ஆண்டுகள் அமர்ந்து சஞ்சரிப்பாருங்க. தனது ஒரு முழு சுற்றை நிறைவு செய்வதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் எடுத்துகிறார். எனவேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மிக பெரிய அளவுல சிரமமோ துன்பமோ ஏற்படாது. அதை தாண்டி மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் ரிஷபராசியில் சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சௌகரியத்தை, ஆடம்பரத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபத்தில் அமர்வதால் செல்வ செழிப்பும் வசதி வாய்ப்பும் மன அமைதியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் வாழ்க்கையில் வறுமையை விரட்டி சிறந்த வளம் பெறுவதற்கு நல்ல பல வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு களம் இறங்கியிருக்கிறார் என்றே சொல்லலாம். எனவேதான் இனி நடக்க இருப்பதை தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன. அதிலும் குறிப்பாக குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்திலுமே அதீத நன்மை ஏற்படுங்க. கடகராசியில் உச்சம் பெறுகிறார். ஆனால் குரு வலுவிழந்து சஞ்சரிக்கும் போது சிரமம் ஏற்படுங்க, நீச்சம் அடைகிறது, மகர ராசியாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி பலம் பெற்றால் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தனுசிலும் மீனத்திலும் அவர் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ஆனால் தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக குரு களம் இறங்கிவிட்டார் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல நிகழ்வுகளையும் மாற்றங்களையும் திருப்பத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள்ல சஞ்சரிப்பதை விட பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் என்றே சொல்லிவிடலாம். மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் அவற்றுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது குருவால் கிடைக்கக்கூடிய நன்மைகளிலும் அபரிவிதமான மாற்றம் ஏற்படுங்க. மற்ற கிரகநிலைகள்ல வக்ரம், அதிசாரம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அதிசார பயிற்சியானது குருவிற்கு ஏற்படாத ஒன்றாகவும், அதே சமயம் வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தாத முழு சுபகிரகமாக இருப்பவர்தான் நிச்சயமாக குரு பகவான் என்றே சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சிறப்புகளை வாய்ந்த குரு இப்படி வலுவாக தனது பகை கிரகமான ரிஷபராசியில் களம் இறங்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்பதை பார்க்கும்போது கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது தைரியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், சப்தமஸ்தானம் வலுப்பெறுவது என்பது ரெட்டிப்பு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவேதான் வெகுவாக சந்திக்கக்கூடிய அஷ்டம சனியின் ஆதிக்கத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் விலகி நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தருணமாக அமைகிறது. எனவே இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறைகிறது. பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் சிரமப்பட்டு முடிக்க வேண்டும் என்று நினைத்த காரியங்களை கூட எளிதாக முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பண பற்றாக்குறை நீடிப்பதற்கான யோகம் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் உள்ள சிக்கல்கள் விலகும். குடும்ப சூழ்நிலை என்பது திருப்திகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் அமைதியாகவும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுகிறது. பல்வேறு வகையில சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகுகிறது. நீங்கள் திட்டமிட்டபடியே திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து, புகுமனை புகுதல் என பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக திட்டமிட்டு நடத்தக்கூடிய ஏற்றதொரு காலகட்டமாக அமைகிறது என்பதை பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கும். இதுவரை சந்தித்து வந்த குடும்ப ரீதியான பணிகளில் உள்ள தடைகள் முற்றிலும் விலகுகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகள் சனி பகவானின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அவர் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். ஆனால் குரு லாபத்தில் அமர்ந்திருப்பதால் அவரால் ஏற்படக்கூடிய தடைகளையும் விலக்கி உத்தியோக ரீதியாக மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து எதிர்கால நலனுக்காக பல ஆக்கப்பூர்வமான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகளும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை சார்ந்த பணிகளில் சனி சாதகமற்று இருந்தாலும் ராகு, கேது, குரு ஆகிய மூன்று கிரகநிலைகள் வலுவாக இருப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக ஏற்படும்.
சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் பனிபோல் விலகும். அரசாங்க சலுகைகளும் நிறைந்து கிடைக்குங்க. கஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. கண்டிப்பாக முதலீடுகள்ல நல்ல முன்னேற்றம் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகள்ல மிக சிறப்பான நல்ல மாறுதல் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. நீண்ட நாட்களாக சந்தித்து வந்த நிதி நெருக்கடிகள் மிகப்பெரிய அளவில் விலகுகிறதுங்க. புதிய தயாரிப்புகள் கலைத்துறை ரீதியான பணிகள்ல பெரிய அளவிற்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது என்பதை குரு லாபத்தில் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறையில் அசூர வளர்ச்சி உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியுடன் இந்த குரு பயிற்சி துவங்கக்கூடிய யோகம் கடகராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. பொறுப்புகளும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் அபரிவிதமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும். முன்னெச்சரிக்கையாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். அரசாங்க சலுகைகளும் உங்களை தேடி வரும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வெகு அளவில் குறைகிறதுங்க. குரு லாபஸ்தானத்தில் மாறியிருக்கும் போது சுக்கிரனும் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற இரு கிரக நிலைகளும் வலுவாக இருப்பதால் இந்த தருணத்தில் கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பல தடைகள் நிச்சயமாக விலகி நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.